கி. வீரமணியாகட்டும் அல்லது திராவிடர் கழகத்திலுள்ள மகளிர்களாகட்டும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று, பெண்களை இழிவு செய்யும் மனநிலையில் இருப்பவர்கள் குறித்து சொல்லும்போது சொல்வார்கள், ஈ வே ராமசாமி சொன்னாரென ஒன்றை சொல்வார்கள். பெண்களை பற்றி ஆண்கள் சிந்திக்கும்போது, உங்கள் மனைவிகளை கருத்தில் கொண்டு பேசாதீர்கள். உங்கள் மகளை நினைத்து பேசுங்கள், சிந்தியுங்கள் என்றார் பெரியார் என்பார்கள். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து, இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பொதுவாக மனைவியை கேவலப்படுத்துபவன் மகளை கேவலப்படுத்த மாட்டான். மனைவி என்றால் எந்த இழிநிலைக்கும் போவான். மகள் என்றால் அலாதி பாசம் என்பதால், மகளை எந்த விதத்திலும் சிறுமைப்படுத்த முனையமாட்டான் என்கிற அர்த்தத்தில் ஈ வே ராமசாமி அவ்வாறு கூறியதாக சொல்லி சொல்வார்கள். சமீபத்தில் கூட ஐஸ்வர்யா ரகுபதி என்கிற நடிகையை மேடையில் ஒரு ஊடக நிருபர், அவரை இழிவு செய்யும் விதமாக கேட்ட ஒரு கேள்வி சர்ச்சையானது. அது குறித்த ஒரு யூடியூப் பேட்டியில் கூட மருத்துவர் ஷாலினி, ஈ வே ராமசாமி கூறிய மகள், மனைவி விஷயத்தை பதிவு செய்திருந்தார். நாம் ஈ வே ராமசாமி சொன்னதாக சொல்லப்படும் எந்த அருள்வாக்கையும் கேட்டாலும் சரி, வாசித்தாலும் சரி, ஈ வே ராமசாமி முதலில் தான் சொன்ன அருள்வாக்குப்படி தம் வாழ்க்கையில் நடந்தாரா எனதான் பார்ப்போம். காரணம், உலகில் எந்தவொரு நல்ல விஷயமும், அதை சொன்னவனே செய்ய தவறினால் வேறு யார் அதை ஏற்பார்கள். ஒரு காதில் வாங்கி மறுகாதில் விடுபவர்களாகவே இருப்பார்கள். அந்த வகையில் ஈ வே ராமசாமி தம் மனைவி நாகம்மையை நடத்திய விதத்தை பார்க்கிறோம். ஈ வே ராமசாமிக்கு ஒரு வேளை மகளிருந்திருந்தால், நாகம்மையை இந்த பாடுபடுத்தி இருக்க மாட்டாரோ என்னவோ. கோவிலுக்கு போன தம் மனைவியை தாசி என்றார். ஒரு வேளை ஈ வே ராமசாமிக்கு ஒரு மகளிருந்து, அவர் இறை நம்பிக்கையாளராக இருந்திருந்தால் மனைவியை தாசி என சொன்னது போல் மகளையும் கூறி இருப்பாரா? நாகம்மைக்கு விரதம் இருக்கும் பழக்கம் இருந்தது. விரத தினங்களில் ஈ வே ராமசாமிக்கு தனியாக அசைவம் சமைத்துவிட்டு, தனக்கு சைவ உணவு தயாரிப்பாராம் நாகம்மை.
ஈ வே ராமசாமி என்ன செய்வார் என்றால், தன் அசைவ உணவை எடுத்து நாகம்மையின் உணவில் போட்டுவிட்டு, மனைவியின் ஆத்திரத்தை தூண்டி வேடிக்கை பார்ப்பாராம். மகளிருந்திருந்தால் தன் மகளிடம் அவர் இதுமாதிரி ஈனத்தனமாக நடந்திருப்பாரா? சோற்றில் மண் அள்ளிப் போடுபவனுக்கும் ஈ வே ராமசாமிக்கும் என்ன வித்தியாசமுள்ளது? ஆக, ஈ வே ராமசாமி தம் மனைவியை நடத்திய லட்சணத்திற்கு இம்மாதிரியான அருள்வாக்கு சொல்ல சிறிதளவாவது தகுதி, யோக்கியதை இருந்ததா? பாசறை முரசு மார்ச் இரண்டாயிரத்து பதினொன்று இதழில் எழுத்தாளர் எஸ். சி. சிவகாமி என்பவர் எழுதிய கட்டுரையை வாசிப்போம். கீற்று இணையதளத்திலும் வந்த கட்டுரையை இங்கே தருகிறோம். ஈ வே ராமசாமிக்கு மகள் இருந்து, அவரின் மருமவன் இது மாதிரி செய்திருந்தால் என்ன செய்திருப்பார்? இனி பாசறை முரசு மற்றும் கீற்றில் வந்த கட்டுரையிலிருந்து. மனை வாழ்க்கையைப் பொறுத்த வரையிலும் அன்னையார் பழங்காலத்துப் பெண். தன் விருப்பப்படி கணவனை நடக்கச் செய்யும் நாகரிகப் பெண்ணல்லர். கணவன் எண்ணம் சரியோ தவறோ அதற்கு மாறுபடாதவர். அவர் செய்கை எதுவாயினும் அதற்குத் துணை செய்பவர். இரவு நேரங்களில் ஈ வே ரா அந்நாட்களில் வெளியில், விபச்சாரி வீடுகளுக்கு சென்று விடுவதுண்டு. எங்கே ராமசாமி என்று சிலசமயங்களில் ஈ வே ரா வின் தந்தையார் அன்னையாரை கேட்பார்களாம். உடனே அன்னையார், தமது மாமனார் கோபத்துக்குத் தன் கணவர் ஆளாகாத வண்ணம், தூங்குகிறார்கள் என்று பதில் சொல்லுவார்களாம். ஈ வே ரா படுத்திருப்பது போல அவருடைய படுக்கையில் ஒரு தலையணை மீது போர்வை போர்த்தப் பட்டிருக்குமாம். ஈ வே ரா சென்றிருக்கும் இதத்திற்கு, நல்ல பக்குவமான உணவுகளை வீட்டார் அறியாமல் ஆள்மூலம் அனுப்புவார்களாம். ஈ வே ரா கேட்கும்போதெல்லாம் தடை கூறாமல் உடனே தான் அணிந்திருக்கும் நகைகளை எடுத்துத் தருவார்களாம். தான் தரிக்கும் ஆடைகளையும் தூக்கிக் கொடுப்பார்களாம். இவைகள் எதற்காகவென்று அன்னையாருக்குத் தெரியும். இக்காலப் பெண்கள் இதற்குச் சம்மதிப்பார்களா? எவ்வளவு பதிபக்தி! என்கிறார் கட்டுரையாளர். கட்டிய மனைவி நாகம்மையை ஈ வே ராமசாமி எதற்கு பயன்படுத்தி இருக்கிறார் பாருங்கள், அப்பன் தன்னை கேட்டால், எப்படியாவது சமாளி என சொல்ல பயன்படுத்தி இருக்கிறார். கூத்தியாளை திருப்திப்படுத்த மனைவியானவளின் ஆடை, ஆரணங்களை தந்திருக்கிறார். ஈ வே ராமசாமிக்கு ஒரு மகள் இருந்து, ஈ வே ராமசாமியின் மருமவப்பிள்ளை இந்த யோக்கியதையிலிருந்தால் ஈ வே ராமசாமி என்ன செய்திருப்பார்? செருப்பை எடுத்து அடித்திருக்க மாட்டாரா? சந்தேகம் தான். ஈ வே ராமசாமி செருப்பை கையில் எடுத்தது கடவுள் சிலையை அடிக்கத்தானே ஒழிய அயோக்கியர்களை தண்டிக்க அல்லவே. மகள், மனைவி என்றெல்லாம் வசனம் பேசிய தான், இம்மாதிரி ஒழுக்கக்கேடுகளை செய்யலாமா என ஈ வே ராமசாமி சிந்திக்கவில்லையே.
அவருக்கா பிறக்கும்போது ஒரு அறிவு, வாலிப பருவத்தில் ஒரு அறிவு, பெரியார் பட்டம் பெற்ற பிறகு ஒரு அறிவு என மாறி மாறி இருந்ததா? இல்லையே. பிறந்தநாளிலிருந்து இறந்தநாள்வரை ஒரே அறிவு தானே இயற்கை தந்தது. இளமையில் எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்துவிட்டு, பெண்களை ஏறி மிதித்துவிட்டு, முதுமையில் ரத்தம் செத்து போன நாளில் யோக்கியத்தன்மையைப் பற்றி பேசினால், பெண்களை மதிக்க வேண்டும் என பேசினால், அவர் அறிவே அவரை பார்த்து கைகொட்டி சிரித்திருக்காது. ஈ வே ராமசாமிக்கு ஒரு மகள் இருந்து எழுபத்திரண்டு வயது கிழவனை மணக்கும் சூழல் வந்திருந்தால் கட்டி கொடுத்திருப்பாரா? ஈ வே ராமசாமி இந்த விஷயத்தில் இரண்டு விதமான நிலைப்பாடு எடுத்திருப்பார். ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதிக்கு முந்தைய நாள்வரை, கிழவன்கள் குமரிகளை மணப்பது சுத்த அயோக்கியத்தனம். பார்ப்பனிய இந்து மதம் பெண்களை எந்தளவுக்கு அடிமையாக வைத்துள்ளது, பெண்களை சிந்திக்கவிடாமல் செய்கிறது என்பதை இந்த மூட திருமண பழக்க வழக்கத்திலிருந்து உணரலாம். அந்த பெண்ணின் தகப்பனுக்கு மானமென்ற ஒன்றிருந்தால், தம் மகளை கிழவனுக்கு மணம் முடித்து வைப்பானா, என பெண்ணியம் பேசி இருப்பார். அதுவே ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதியிலிருந்து வேறு மாதிரி பேச்சுக்கு தாவியது, கிழவன் குமரியை மணந்தால் உங்களுக்கு ஏன் வலிக்க வேண்டும். அது அவன் சொந்த விஷயம், என பேசினார். அதென்ன கி மு கி பி என்பது போல், ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதிக்கு முன், ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதிக்கு பின் என இரட்டை நிலை. காரணம் ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதியன்று தானே ஈ வே ராமசாமி மணியம்மையை மணந்தார். ஒரே நாக்கு தான் தன் தேவைக்கேற்ப எப்படியெல்லாம் நாட்டியம் ஆடுகிறது. ஒருவன் ஒரு மத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறிய பிறகு நேற்றுவரை கும்பிட்ட கடவுளை சாத்தான் என்று கூறிவிட்டு புதுக்கடவுளை வணங்குவான். அந்த மடையனுக்கும் ஈ வே ராமசாமியின் புத்தி மாற்றத்திற்கும் எந்த வித்தியாசமுமில்லை என சொல்லலாம். அதனால் தான் ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதிக்கு முன் தவறென்று சொன்னது, ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது தேதிக்கு பின் சரியானது. ஈ வே ராமசாமி புதுமைப் பெண்களுக்கு, புரட்சி ஆண்களுக்கு கூறிய அறிவுரை இது, ஆண்கள் மாத்திரம் நன்றாக படித்து வாழ்க்கைக்கு போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால், அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டு கொண்டு வந்து சுகம் கொடுத்து, சுகம் பெற்று கொண்டு போவார்கள்.
ஒரு பத்து இருபது பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். ஈவெராமசாமி விடுதலை மார்ச் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது. ஈ வே ராமசாமி கூறியது ஒரு வித விபச்சாரம் தானே. ஈ வே ராமசாமிக்கு ஒரு மகள் இருந்திருந்தால் இம்மாதிரி தற்குறித்தனமான ஒரு அருள்வாக்கை தந்திருப்பாரா? ஈ வே ராமசாமிக்கு பெண் குழந்தை இல்லாததாலேயே அவர் பேச்சு வரம்பு மீறி போயிருந்தது என சொல்லலாம். பதிவின் துவக்கத்தில் சொல்லி இருந்தோமே ஒரு நடிகையை பார்த்து நிருபர் அநாகரீகமாக பேசினார். அதனை குறித்து தான் மருத்துவர் ஷாலினி பேசினார் என தெரிவித்திருந்தோமே. அதனால் நடிகைகள் குறித்து ஈ வே ராமசாமி என்ன மாதிரியான நினைப்பில் இருந்தார் என்பதை சொன்னோமேயானால் இந்த பதிவு நல்லபடியாக முடிந்துவிடும். தன்னை அழகுபடுத்திக் கொள்ளும் சாமானிய மகளிரை பார்த்து ஈ வே ராமசாமி சொன்னது யாரைப் பார்த்துச் சிங்காரித்து கொள்கிறாய். சினிமாக்காரியை பார்த்து தானே காப்பி அடிக்கிறாய். சினிமாக்காரிகளின் யோக்கியதை என்ன? நமக்குத் தெரியாதா? விடுதலை மார்ச் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு. ஈ வே ராமசாமியிடமிருந்து என்னவொரு கேவலமான பேச்சு. அந்த ஊடக நிருபரின் பேச்சை தூக்கி சாப்பிட்டுவிடவில்லையா ஈ வே ராமசாமியின் பேச்சு? அந்த நிருபருக்காக தானே மருத்துவர் ஷாலினி பெரியார் சொன்னாரென. பெண்களைப் பற்றி ஆண்கள் சிந்திக்கும்போது உங்கள் மனைவிகளை கருத்தில் கொண்டு பேசாதீர்கள். உங்கள் மகளை நினைத்து பேசுங்கள் என கூறினார். கடைசியில் எல்லா சாமானியர்களையும் போலவே ஈ வே ராமசாமி மகள்களைப் பற்றி சிந்திக்காமல் மனைவிமார்களை தாறுமாறாக நடத்தினார். தாறுமாறாக பேசினார். ஆனால் இவ்வாறாக வாழ்ந்த தனக்கும் ஒழுக்கத்திற்கும் வெகுதூரம் என வாழ்ந்த ஈ வே ராமசாமியை எதற்கெடுத்தாலும் உதாரணம் சொல்லி தங்கள் அறிவை சிறுமைப்படுத்தி கொள்கிறார்கள் திராவிட அடிமைகள்.